பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 12வது வசனம். சகோதரரே, எனக்கு சம்பவித்தவைகள் சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு ஏதுவாயிற்றென்று நீங்கள் அறிய மனதாயிருக்கிறேன். பவுல் அப்போஸ்தலன் தன்னுடைய வாழ்க்கையிலே அவருக்கு நிகழ்ந்த அத்தனை சம்பவங்களுமே சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு அது ஏதுவாய் இருந்தது என்பதை அவர் அங்கே சொல்லுகிறார். கிறிஸ்து பிறப்பையும் கூட கிறிஸ்துமஸ் காலங்களிலே நம்ம தியானிக்கும் பொழுது ரொம்ப முக்கியமான ஒரு அதிகாரம் மத்தேயு 2ஆம் அதிகாரம். அந்த மத்தேயு 2ஆம் அதிகாரத்திலே கிறிஸ்து இயேசு குழந்தையாய் பாலகனாய் பிறந்த அந்த காலத்திலே திடீரென்று சொப்பனத்திலே யோசேப்புக்கு ஒரு தேவதூதன் தோன்றி, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய வகை தேடுகிறான், நீ எழுந்து எகிப்துக்கு ஓடிப்போ. அதே மாதிரி எகிப்துக்கு அவர்கள் பிரயாணப்பட்டார்கள். நான் சொல்லும் வரைக்கும் நீ எகிப்துல இரு அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். இப்போ ஒரு வசனத்தை வாசிக்கலாம். மத்தேயு 2ஆம் அதிகாரத்துல 15வது வசனம். ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. இயேசு கிறிஸ்து பிறந்ததிலிருந்து அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவர் வாழ்க்கையில நடந்தது எல்லாமே எதேச்சையான சம்பவங்கள் அல்ல, எல்லாம் முன்குறிக்கப்பட்ட சம்பவம். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேற வேண்டும். அப்படின்னா இவரை எகிப்துக்குள்ளே அனுப்ப வேண்டும். ஏரோது அதே மாதிரி ஒரு சட்டம் போடுகிறார், குழந்தைகளை எல்லாம் கொலை செய்யும்படி. உடனே ஆண்டவர் தன்னுடைய குமாரனை பாதுகாக்கும்படிக்கு எகிப்துக்கு ஓடிப்போ என்று சொன்னார். அதன் பிறகு ஏரோது மரணமடைந்த பிறகு 19வது வசனம், ஏரோது இறந்த பின்பு கர்த்தருடைய தூதன் எகிப்திலே யோசேப்புக்கு காணப்பட்டு, நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரேல் தேசத்துக்கு போ, பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றார். உடனே இவர்கள் மறுபடியும் எகிப்திலிருந்து இஸ்ரேலுக்கு வருகிறார். அப்படி வரும் பொழுது இங்கே ஏரோது ராஜா மரணம் அடைந்து விட அவருடைய மகன் அங்கே அரசாளுகிறான். அர்க்கெலாயு என்பவன் ஏரோதின் பட்டத்துக்கு வந்தான் என்று கேள்விப்பட்டு பயந்து நாசரேத்து ஊர் அந்த கிராமங்களிலே அங்கே வாழ்ந்தார். அப்ப நாசரேத்துக்கு அவர் போகிறார். அவருடைய காரணமா தான் போறார். ஆனா அது எல்லாமே முன் குறிக்கப்பட்ட காரியம். நசரேயன் எனப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. நாசரேத்து அங்கதான் வளர்ந்தார். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலே நடக்கிறது எல்லாமே தேவ சித்தம். அது சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு ஏதுவாய் இருக்கும் அளவுக்கு நாம் வாழ்வை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சித்தத்தோடு வாழ வேண்டும். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, எங்களுக்கு நேரிடுகிறவைகள் எல்லாம் சுவிசேஷம் பிரபலமாகும்படிக்கு ஏது உண்டு என்று நாங்கள் அறிந்து எங்களுடைய எல்லா எதிர்மறை சூழ்நிலைகளிலும் உம்மை துதிக்க ஸ்தோத்தரிக்க உதவி செய், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.